தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஒன்று பேதுரு ஒன்று ஏழு. இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். எங்களை அதிகமாய் நேசித்து அன்பு செய்கின்ற பரம தந்தையே இறைவா, உமது திருமகனும் எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முன் எங்களை தாழ்த்தி உம் பாதம் எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் உமது இரத்தத்தினால் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் இரத்தத்தினால் சகலவிதமான நோய்கள், விபத்துகள், திடீர் மரணங்கள், பசாசின் சதி திட்டங்கள், ஏவல், பில்லி சூனியம், செய்வினை, எதிரிகளின் போராட்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள், எரிச்சலின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள் இவைகளிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. உமது விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் எங்களை பாதுகாத்து வழிநடத்துங்க. ஏசப்பா, உம்முடைய இரத்தம் என் சரீரங்களில் ஒவ்வொருவருடைய உறுப்புகளிலும் எலும்புகளிலும் தசைகளிலும் நரம்புகளிலும் அணுக்களிலும் இப்போது பாய்ந்து செல்லட்டும் ஐயா. ஆமேன். கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினால் நம்மை அபிஷேகிக்கும் போது நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமான ஆசீர்வாதங்களையும் ஜெயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். என் சரீரத்தில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுடைய தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். என் மூளையில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் கண்களில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் காதுகளில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் நாசியில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் பற்களில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். என் நாவில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுடைய குரல் வளையில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் கழுத்து பக்க பகுதியில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் தோள்களில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் எலும்புகளில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் நரம்பு மண்டலங்களில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் இருதயத்தில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் நுரையீரல்களில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுடைய கணையத்தில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுடைய மார்பில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் கிட்னியில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் குடல் பகுதியில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் கர்ப்பப்பையில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தம் ஜெயம்.
என் கரங்களில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் கால்களில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் முதுகு எலும்புகளில் உம்முடைய இரத்தத்தை ஊற்றுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் பலவீனங்களை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் தீராத வியாதிகளை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் கலக்கத்தை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் வேதனைகளை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் பிரச்சனைகளை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுடைய பயத்தை நீக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் மனக்கசப்புகளை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் மனப்பாரங்களை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் தரித்திரங்களை நீக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எனக்கு ஆறுதலை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து வேத ஞானத்தையும் கல்வி ஞானத்தையும் சுகபலனையும் கொடுத்து போக்கிலும் வரத்திலும் துணையாயிருக்கும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவை முறியடிக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்களை ரட்சிக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். என் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் வருமானத்தை வேலியடைத்து பாதுகாக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை உமது இறக்கைக்குள் மறைவில் மூடி மறைத்து கொள்ளும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை உம்முடைய காருண்யத்தால் மூடிக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை உம்முடைய கரங்களில் தாங்கிச் செல்லும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை சுற்றிலும் மகிமையாயிருக்கும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கும் உமக்கும் நடுவில் இருக்கிற எரிகோவை வீழ்த்துகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். பரிசுத்த ஆவியின் வரங்களினால் எங்களை நிரப்புகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு தரிசனங்களை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு வல்லமைகளை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு வரங்களை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு ஜெப ஆவியை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு ஜெப வல்லமையை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை ஆலயத்திற்கு செல்ல விடாமல் தடை செய்யும் சத்ருவை நிர்மூலமாக்கும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம்.
எங்களை ஜெபிக்க விடாமல் தடை செய்யும் சத்துருவை நிர்மூலமாக்கும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை உபவாசிக்க விடாதபடி தடை செய்யும் சத்துருவை நிர்மூலமாக்கும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை திருவிவிலியம் வாசிக்க விடாதபடி சோர்வை கொண்டு வரும் சத்ருவை அதம் பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். கனி கொடுக்கும்படி எங்களை சுத்திகரிக்கும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். நான் பின்மாறி போகாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். என் சிந்தனைகளை கட்டுப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். உலக சிற்றின்பத்துக்குள் நாங்கள் போகாதபடி எங்களை பாதுகாத்து பராமரித்து கொள்ளும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் முழு இருதயத்தோடும் உம்மீது அன்பு கூறச் செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். நாங்கள் திருவிவிலியத்தை தினந்தோறும் வாசிக்க வைத்து அதை தியானிக்க வைக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் குடும்பங்களை கட்டுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் ஆகாரத்தை ஆசீர்வதிக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை சுகமாய் இருக்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை எல்லாவற்றிலும் தசம பாகங்களை கொடுக்க வைக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ள வைக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் இருதயத்தில் உம் சத்தியத்தை நிலைத்திருக்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். தேவ அன்பில் எங்களை நிலைத்திருக்கிற செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். நாங்கள் பிறரிடத்தில் அன்பு கூறச் செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் வீட்டார் மத்தியில் நாங்கள் அன்பாயிருக்கிற செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்கள் அன்பியங்களில், சபைகளில், பக்த சபைகளில் மத்தியில் நாங்கள் அன்பாயிருக்கச் செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். ஊழியர்கள் மத்தியில் எங்களை அன்பாயிருக்கச் செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை ஞானம் உள்ளவர்களாய் இருக்கச் செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். பசாசின் மேல் எங்களை நடக்கச் செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். பாம்பை மிதிக்க வைக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். தேள்களை மிதிக்க வைக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். பசாசை அதம் பண்ணுகிற வல்லமையை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். பசாசை கட்டி ஜெபிக்கிற வல்லமையை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். பில்லி சூன்யம், மைமாந்திரங்கள், அதமாக்குற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். உங்களை தரிசிக்க விடாதபடி தடை செய்கிற சத்துருவை நிர்மூலமாக்குற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். உம்முடைய சத்தத்தை கேட்க விடாதபடி தடை செய்கிற சத்துருவை நிர்மூலமாக்குற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களை மகிழ்ந்திருக்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். பசாசுகளின் வஞ்சக வலையில் நாங்கள் விழுந்து விடாதபடி எங்களை பாதுகாக்கும் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். நாங்கள் திருவிவிலியத்தை அறிவிக்க தேவையான வல்லமையும் ஞானத்தையும் கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க கிருபை செய்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். எங்களுக்கு எப்போதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். உம்முடைய இரத்தத்திற்குள் எங்களை மூடி மறைத்து கொள்ளுகிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்களினாலே எங்களை தொட்டு ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்முடைய இரத்தம் ஜெயம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.